இன்றைய தலைப்புச் செய்திகள். எந்த தேர்தலையும் எதிர்கொள்ள தயார், மஹிந்த அதிரடி. பிரித்தானியாவால் இலங்கையர்கள் உட்பட ஆசிய நாட்டவர்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. ரஷ்ய இராணுவத்திற்கு இலங்கையர்களை அனுப்பும் மோசடி, இருவர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய அரசியல்வாதி. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழப்பில் மர்மம். பொது தேர்தலாக இருந்தாலும் அதிபர் தேர்தலாக இருந்தாலும் எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருப்பதாக முன்னாள் அதிபர் mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு தேர்தலுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயார் எனவும் அது தொடர்பில் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தேசிய சொத்துக்களை விற்பதற்கு எதிரான அவரது அறிக்கை குறித்து அவரிடம் வினவிய போது அவர் மட்டுமல்ல, கட்சியின் 99% பேரும் அந்த நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். இதனுடன் இந்த அரசாங்கத்தின் செயல் திட்டங்களுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒப்புதல் அளிக்காதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த கேள்விக்கு மஹிந்த பதிலளிக்கையில், இந்த அரசாங்கத்தின் செயல் திட்டத்தை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை, அதற்கான உரிமை எங்களுக்கு உள்ளது, எங்களுக்கு சுதந்திரம் உள்ளதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளது, எனவே எந்த நேரத்திலும் எங்கள் கருத்தை தெரிவிக்க நாங்கள் தயாராக உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் வாழும் இலங்கை உள்ளிட்ட தெற்காசிய நாட்டவர்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழர்கள் உட்பட தெற்காசிய நாடுகளை சேர்ந்தவர்களை இலக்கு வைத்து பாரிய தங்க கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. இது குறித்து மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரித்துள்ளனர். கடந்த 4 மாதங்களில் ஈஸ்ட்லி மற்றும் சவுத் ஆம்டனில் 19 தங்க கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக ஹாம்ப்ஷயர் போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது படுக்கை அறையில் 2 ஆண்களால் அலுமாரி வழியாக சென்று தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாகவும் 20,000 பவுன் மதிப்புள்ள தங்க நகைகள் திருடப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவித்துள்ளார். மிகவும் திட்டமிட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் தெற்காசியர்களை குறிவைத்து தங்க நகை கொள்ளையடிக்கப்படுவதாக ஈஸ்லி மாவட்ட தலைமை அதிகாரி மார்பாலிங் தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றுவதற்காக இலங்கையர்களை அனுப்பிய உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் மற்றும் முகாமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நுகேகொட பிரதேசத்தில் இயங்கி வந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தினை சேர்ந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரின் வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 30ஆம் திகதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமமும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த முகவர் நிறுவனம் மேற்கொண்ட மோசடி தொடர்பில் பணியகத்திற்கு 7 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் அந்த முறைப்பாடுகளின்படி நிறுவனத்தினால் மோசடி செய்யப்பட்ட பணத்தின் தொகை 1 கோடி ரூபாவிற்கும் அதிகமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இராஜாங்க அமைச்சர் ஒருவர் பயணிகளின் பொதிகளை நகர்த்தி கொண்டிருந்த ஊழியர் ஒருவரின் காதில் அறைந்து மிரட்டியுள்ளார். மேலும் பல பாதுகாப்பு அதிகாரிகளையும் அவர் அச்சுறுத்தியதால் பரபரப்பான சூழல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணம் ஒன்றிற்காக அரசியல்வாதியின் மனைவி உட்பட பலர் நேற்று முன்தினம் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக கூறப்படுகின்றது. அவர்களை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்காக இராஜாங்க அமைச்சர் தனது மெய் பாதுகாவலர்களுடன் சென்று டிக்கெட் வாங்காமல் பிரதான வாயிலூடாக விமான நிலையத்திற்குள் பிரவேசித்ததாக விமான நிலையத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலர் தெரிவித்தனர். பாதுகாவலர்கள் துப்பாக்கி ஏந்தியிருந்ததால் அவர்களை அழைத்து செல்ல அனுமதிக்க முடியாது என விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் அரசியல்வாதியிடம் தெரிவித்துள்ளனர். அப்போது விமான நிலைய பாதுகாவலர்களை திட்டிய அரசியல்வாதி தனது பயணத்தை தடுத்ததாக கூறப்படும் 2 விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளையும் தனது கையடக்க தொலைபேசிகளில் புகைப்படம் எடுத்ததாக மூத்த அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். தன்னுடன் வந்தவர்களின் பயண பொதிகளை விமான நிலையத்திற்கு எடுத்து செல்வதற்காக பொதி எடுத்து செல்பவர்களுக்கு குறைந்த பணத்தை வழங்கியதற்காக அரசியல்வாதியிடம் உரிய கட்டணத்தை அவர் கேட்டுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் ஆத்திரமடைந்த அந்த அரசியல்வாதி தனது காலணியால் காலை மிதித்து காதில் குத்திவிட்டு பாதுகாவலர்களுடன் வெளியேறியதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன. தாக்குதலுக்கு உள்ளானதாக கூறப்படும் ஊழியர் அரசியல்வாதிக்கு பயந்து தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யவில்லை. அரசியல்வாதியின் இந்த செயல் விமான நிலையம் முழுவதும் பரவியுள்ளது. எனினும் இந்த சம்பவம் தற்போது பகிரங்கமான ரகசியமாக மாறியுள்ளது.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் படுக்கையில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காளிகோவில் வீதி தாவடி தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஜென்சியா சிவசூரியன் என்ற ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் கணவரும் மகளும் பிரான்சில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் இரவு உணவருந்திவிட்டு தூக்கத்திற்கு சென்றுள்ள நிலையில் நேற்று காலை படுக்கையில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து சடலம் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருப்பினும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. பரிசோதனைகளுக்காக உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து உயிரிழந்தவரின் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.